கல்வி பொருட்காட்சி தொடக்க விழாவின் சிறப்புரை ஆற்றுவதற்காக திருப்பெருந்திரு ராமானந்த குமர குருபர அடிகளார் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
திருச்சிற்றம்பலம். விழிக்குத் துணையே திருமின்மலர்பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும் பயந்ததனை வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் சிரவை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்தூர் ராமானுஜனுடைய குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி, கொங்குவள நாட்டிலே கோவை மாவட்டத்திலே சிறந்த சமயப்பணிகளையும் கல்விப்பணிகளையும் தலையாய பணியாக கொண்டு நடத்துகின்ற இந்த ராமகிருஷ்ண வித்யாலயாவினுடைய ராமகிருஷ்ண பெருமானுடைய 86வது குருபூஜை விழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிறுவனத்தினுடைய செயலர் சுவாமிகள் அவர்களே, நம்முடைய பாராட்டுதலுக்கும் கழுதங்கை அன்புக்கும் உரிய பேரூராதீனம் 25வது வட்டம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, மேடையில் இருக்கின்ற துறவியர் பெருமக்களே, கீழே அமர்ந்திருக்கின்ற துறவியர்களே, சான்றோர்களே, பேராசிரியர்களே, பள்ளி ஆசிரியர்களே, மாணாக்கர்களே, அனைவருக்கும் உடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாரத பூமி சமயத்திற்கான ஒரு பூமியாக இந்த மண்ணிலே ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் பல அருளாளர்கள் ஆங்காங்கே தோன்றி சமயத்தையும் நம்முடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் போற்றி பரப்பிக் கொண்டிருக்கின்ற சான்றோர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் அவ்வப்போது தோன்றிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் இந்த மண்ணிலே இதிகாசங்களும் புராணங்களும் திருமுறைகளும் திவ்ய பிரபந்தங்களும் அருட்பாக்களும் திருப்புகளும் பல அருநூல்களெல்லாம் தோன்றிக்கொண்டே இருப்பது இந்த மண்ணினுடைய பெருமையாக இருக்கின்றது. அந்த வகையிலே வடக்கே தோன்றியவர் நம்முடைய அருளாளர்களிலே ஒருவராக போற்றப்படுகின்றவர் ராமகிருஷ்ணர். அவர் வடக்கு மட்டுமல்ல, இந்திய தேசம், ஏன் உலகம் முழுவதும் அவருடைய கருத்துக்களை எல்லாம் கொண்டு சென்ற பெருமை நம்முடைய விவேகானந்தருக்கு உண்டு. அதன் மூலமாக அவருடைய கொள்கை வெறும் சமயம் மட்டுமல்ல, சமயத்திற்கு அப்பாலே இந்த மக்களையெல்லாம் இணைப்பதற்கு பாலமாக இருப்பது பண்பாடு. அந்த பண்பாட்டை கொண்டு செல்வதற்கு உறுதுணையாக இருப்பது கல்வி என்பதை சிந்தித்து நாடு முழுவதும் இந்த கல்வி நிறுவனங்கள் எல்லாம் இன்று சிறப்பான முறையிலே இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த மண்ணிலே நம்முடைய ஐயா அவருடைய ஒரு பெரும் முயற்சியிலே பல கல்வி நிறுவனங்களெல்லாம் தோன்றியிருக்கின்றது.
கோவையிலே இருக்கின்றவர்கள் ஒவ்வொருவரும் ஐயாவை நாம் நினைத்து பார்ப்பதற்குரியது. ஏனென்றால் ஆயிரக்கணக்கான மாணவர்களை எல்லாம் உருவாக்கி இந்த மண்ணிற்கு கொடுத்து வெறும் கல்வி மட்டுமல்ல, ஏட்டுக்கல்வி மட்டுமல்ல, ஒரு பண்பாடு அறக்கல்வியை கொடுத்த பெருமை இந்த வித்தியாலயத்திற்கு உண்டு. ஏனென்றால் மற்ற கல்விகளெல்லாம் வெறும் ஏட்டுக்கல்வியாக, பெரும் மதிப்பெண்ணை மட்டும் தேடுகின்ற கல்வியாக, பொருளாதாரத்தை நோக்கி ஓடுகின்ற கல்வியாக இருந்து கொண்டிருந்த காலத்திலே இல்லை, கல்வி என்பது ஒழுக்கம், பண்பாடு, அறநெறிகளுக்குரியதாக இருப்பது கல்வி என்பதை சிந்தித்தவர்கள் நம்முடைய ஐயா அவர்கள். ஐயா வழியிலே வந்து இந்த நிறுவனத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு செயலர் சாமிகளும் அதை அவ்வழியிலேயே இன்றும் செயல்படுத்தி கொண்டிருப்பது மிகப்பெரிய ஒரு வரவேற்புக்குரியது. இங்கே படித்தவர்கள் ஒரு பண்பாடு மிக்க சான்றோர்களாக, துறவியர்களாக, இந்த நாட்டிற்கு வழிகாட்டுகின்ற நல்ல தலைவர்களாக உயர்ந்திருக்கின்றார் என்றால் அவர்களெல்லாம் கற்ற கல்வி, அவர்களுக்கு ஆசிரியர் கொடுத்திருக்கின்ற அந்த போதனை தான் அதற்கெல்லாம் காரணமாக இருக்கின்றது. வள்ளுவப்பெருமான் சொல்லுவார், கற்றதனால் ஆய பயனன்கள் வாளெறிவன் நற்றார் தொழார் எனில் என்று சொல்லுவார். கற்றதனுடைய பயன் நல்வழியிலே பெரியவர் காட்டுகின்ற அறவழியிலே செல்ல வேண்டும் என்பதுதான் நம்முடைய கல்வியாக இருக்கின்றது என்று வள்ளுவப்பெருமான் சொல்லுவார். ஏதோ கற்றிருக்கின்றோம் என்ற செருக்கோடு இல்லாமல் கற்றதனுடைய பயன் நல்ல அறிவு, நல்லறிவு பெரியவர்களை போற்றி வணங்க வேண்டும் என்கின்ற அறத்தை நாம் சொல்லிக் கொடுப்பதுதான் கல்வியாக இருக்கும் என்பது வள்ளுவப்பெருமான் காட்டிய அறவழியாக இருக்கின்றது. வள்ளுவப்பெருமானுடைய வாக்கிற்கேற்ப இந்த நிறுவனம் இன்றும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அன்று மட்டுமல்ல, இன்றும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த குருபூஜை விழாவிலே இந்த ராமகிருஷ்ண வித்யாலயத்திற்கு ஓரிரு முறை வந்திருக்கின்றேன். ஆனால் இந்த குருபூஜை விழாவை பற்றி பலரும் சொல்ல கேட்டிருக்கின்றேன். வர வேண்டும் என்று சிந்தித்து கொண்டிருக்கின்ற பொழுது நம்முடைய சுவாமி ரவி அவர்கள்தான், சாமி அவர்கள்தான் இதற்கான அழைப்பை விடுத்தார்கள். பல்வேறு நிகழ்வுகள் இருந்தாலும் கூட இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். காலையிலே இருந்து ஒரு நிமிட நேரமும் இல்லாமல் அதையெல்லாம் ஒவ்வொரு இடத்தையும் சுற்றி பார்க்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. நம்முடைய சமயம் செய்கின்ற பணி வெளியிலே தெரியவில்லையா என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. மிஷனரிஸ் தான் இதை போல செய்து கொண்டிருக்கின்றார் என்ற ஒரு மாயை நமக்கு தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றது. இல்லை, நம்முடைய சமயமும் சமயத்தை சார்ந்த துறவியர்களும் இதுபோல பல நிறுவனங்களை உருவாக்கி செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார் என்பது நாம் காட்ட வேண்டிய காலத்தினுடைய கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
ஏனென்றால் நாம் செய்யவில்லை என்கின்ற ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். காலையிலே இருந்து அந்த கண்காட்சிகளை எல்லாம் பார்த்தோம். அந்த குழந்தைகளுடைய ஆர்வத்தையும் அவர்கள் செய்திருக்கின்ற அந்த ஒவ்வொரு காட்சியையும் அவர்களெல்லாம் நினைவுபடுத்தி காட்டியது. இந்த புதிய பாரதத்திற்கான இளைஞர்கள் கிடைத்திருக்கின்றார்கள். விவேகானந்தர் கேட்டார், எனக்கு ஒரு 100 இளைஞர்களை கொடுங்கள், இந்த தேசத்தை நான் மாற்றி காட்டுகின்றேன் என்று சொன்னார். அந்த இளைஞர்களெல்லாம் தோற்றுவிப்பதற்கு இதுபோல நிறுவனங்கள் வழிகாட்டியாக இருக்கின்றது. காலையிலிருந்து அந்த குழந்தைகளை எல்லாம் சந்தித்தோம். 2 மணி நேரம் சுற்றி பார்த்தோம். அந்த மாணவர்களெல்லாம் அதை பற்றி மிக தெளிவாக சொன்னார்கள். ஒவ்வொரு மாணவனுடைய உள்ளத்திலே இருந்து வந்த சொல் மகாராஜா என்று சொல்லுகின்ற அந்த அன்பான அந்த வார்த்தைகளை கேட்கின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் குழந்தைகளுடைய உள்ளத்திலே நஞ்சை விதைத்திருக்கின்றார்கள், அதுதான் வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இங்கே வந்து பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு குழந்தைகளும் மகாராஜா என்று சொல்லுகின்ற அந்த துறவிகளுக்கு எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும் என்கின்ற பண்பாட்டை இந்த நிறுவனம் சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. அதற்கெல்லாம் காரணமாக நல் ஆசிரியர்கள் வகுத்திருக்கிறார். நாம் அந்த ஆசிரியர்களுக்குத்தான் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பண்பாடு தான் நமக்கு தேவை. இன்றைய காலகட்டத்திலே பொருளாதாரத்தை நோக்கிய நுகர்வு கலாச்சாரமாக இருக்கின்றது. அந்த கலாச்சாரம் எப்படி இருக்கின்றது என்றால் போதைக்கு அடிமைப்பட்டதாக இருக்கின்றது, தொலைபேசிக்கு அடிமைப்பட்டதாக இருக்கின்றது. பெற்றோர்களை மதிக்கின்ற குழந்தைகளுடைய எண்ணிக்கை குறைந்திருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். அப்படி இல்லாமல் ஒரு பண்பாடு மிக்க குழந்தைகளை உருவாக்குகின்றது தான் ஒரு கல்வி நிறுவனத்துடைய வெற்றிக்கு முதல் படியாக இருக்கும். அதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கின்றது. அங்கே சென்று பார்த்தோம், ஒவ்வொரு கண்காட்சியும் அற்புதமான முறையிலே இருக்கின்றது. இந்த நிறுவனமும் நம்முடைய திருமடமும் தெரிந்தோ தெரியாமலோ பல இதழ்களில் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கு சிறப்பு குழந்தைகளுக்கான ஆசிரியர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய நிறுவனத்திலே கௌமாரம் பிரசாந்தி என்று சொல்லுகின்ற 300 குழந்தைகள் இருக்கின்றார்கள். அங்கே வந்து இந்த ஆசிரியர்கள் பயிற்சி எடுத்து கொண்டிருக்கின்றார். எல்லாருக்கும் தெரிந்திருக்குமா என்று தெரியவில்லை. குழந்தைகள் என்றால் என்ன என்று தெரியும், ஆனால் சிறப்பு குழந்தைகள் என்ன என்பது நமக்கு தெரிந்திருக்குமா என்பது பலருக்கு தெரிந்திருக்காது. மென்டலி சேலஞ்சர் என்று சொல்லுவார்கள். சிறப்பு குழந்தை, ஆட்டிசம் என்று சொல்லுகின்ற பல நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த குழந்தைகள் சமுதாயத்தில் ஒதுக்கப்படுகின்றார்கள். ஒதுக்கப்படுகின்ற மக்கள் மட்டுமல்ல, இதுபோல இருக்கின்ற குழந்தைகளையும் சமுதாயத்திலே ஒதுக்கப்படுகின்றார்கள். அந்த குழந்தைகளையும் அரவணைத்து இணைத்து செல்ல வேண்டும் என்பதுதான் அதனுடைய நோக்கமாக இருக்கின்றது. மேலை நாடுகளிலே அந்த குழந்தைகள் எல்லா குழந்தைகளோடும் படிக்க வேண்டும். ஆனால் இங்கு அப்படியல்ல, ஒதுக்கப்படுகின்றார்கள். ஆனால் அதை சிறப்பாக செயல்படுத்துவதற்குரிய நல்ல ஆசிரியர்களை உருவாக்கி பயிற்சி எடுப்பதற்காக அங்கே வந்து கொண்டிருக்கின்றார். இந்த பாரத தேசத்தினுடைய முதன்மையானதாக இருப்பது வேளாண் தொழில். அதையும் இந்த நிறுவனம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றது. வாரந்தோறும் நம்முடைய நிறுவனத்திலே வந்து அந்த மாணவர்கள் இளம் டிப்ளமோ என்று படிக்கின்ற அந்த மாணவர்கள் அங்கே வந்து அந்த களப்பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். காலையிலே இருந்து அங்கே வந்து வயலிலே இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கின்றார். நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம், இல்லை பெரியவர்கள் தான் இந்த வேளாண் தொழிலுக்குரியவர்களாக களத்திலே இறங்கி வயலிலே இறங்கி வேலை செய்வார் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இங்கே இளம் பருவத்திலே 16-20 வயதுக்குள் இருக்கின்ற இளைஞர்கள் அந்த வயலிலே இறங்கி அந்த விவசாயத்தை ஈடுபடுவது நம்முடைய பாரம்பரியமிக்க இந்த தொழிலை பாதுகாப்பதற்கு இளைஞர்கள் உருவாகி கொண்டிருக்கின்றார் என்று பார்த்து கொண்டிருக்கின்றோம். வெறும் கணிப்பொறி நோக்கி மட்டும் ஓடிக்கொண்டிருக்க பயிற்சியை கொடுக்கவில்லை. சமுதாயத்திற்கு எந்தெந்த வகையிலே பயனுடைய இளைஞர்களை உருவாக்க வேண்டுமோ அந்த மாணவர்களை இந்த நிறுவனம் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இதைத்தான் நம்முடைய விவேகானந்தர் சிந்தித்தார். இதுபோல இளைஞர் உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலையிலே இந்த நிறுவனம் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. வள்ளுவ பெருமான் சொன்னது போல கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று சொன்னார். எதை படிக்கின்றோமோ அந்த நூல்களின் வழி அறவழியிலே நிற்க வேண்டும் என்று சொன்னார். அதை அப்படியே மிகச் சிறப்பான முறையில் இந்த நிறுவனம் செய்து வருகின்றது. இந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற நீண்ட நாள் கனவானது இன்றைய நாளிலே நிறைவாக அமைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. இந்த நிறுவனம் இன்னும் இந்த பாரத தேசத்திற்கு, ஏன் உலகத்திற்கே வழிகாட்டுகின்ற நிறுவனமாக மென்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு மகிழ்ச்சி தெரிவித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.